என் பேர் நவீன். டேர் சென்டர் அப்படிங்கிற ஒரு robotics ட்ரைனிங் சென்டரை அருப்புக்கோட்டையில் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன் அருப்புக்கோட்டை அப்படிங்கிற ஒரு முக்கியமான ரீசன் இருக்கும். ஸோ இது அருப்புக்கோட்டை மாதிரி ஒரு தேர்ட் டயர் சிட்டியில் எதுக்காக robotics தேவை அப்படின்னா, robotics ஃபார் ஆல் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு விஷனை நோக்கி தான் இந்த டேர் சென்டர் இங்கே இந்த லொக்கேஷனில் இயங்கிக்கிட்டு இருக்கு. So city first tier second tier city மாதிரி Chennai, Coimbatore, Trichy, second tier city மாதிரி மதுரையான இடங்கள்லாம் ஈஸியான இந்த மாதிரியான கோர்சஸ் வந்து ஈஸியாக கிடச்சிரும் அங்கே உள்ள குழந்தைங்களுக்கு. ஸோ இங்கே அதே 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 குழந்தைகள் தான் இங்கேயும் படிக்கிறாங்க. அதே படிக்கிற சிலபஸ், அதே அவங்க படிக்கிற அதே விஷயத்தை தான் இங்கேயும் பண்ணுறாங்க. ஆனால் ஏன் இவங்களுக்கு அப்புறம் யார் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க, கற்றுக் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு முக்கியமான காரணத்துக்காக தான் இந்த இடத்துல இந்த ப்ரைம் லொக்கேஷனை நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸுக்கும் robotics கட்டாயமான முறையில் தேவை அப்படிங்கிறத நம்ம கட்டாயமாக நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும் இந்த இடத்துல. ஸோ robotics ஏன் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா, ஃப்யூச்சர் வந்து ஒரு பெரிய ஸ்கோப்பாக இருக்கிறது robotics தான். ரீசன் என்ன அப்படின்னா, ஹியூமனோட எரர்ஸை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஹியூமனால் உருவாக்கப்படுறது தான் ரோபோட். ஸோ இந்த ரோபோட்டை வந்து ஹியூமன் தான் உருவாக்கலாம். ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக மாறுது. ஸோ அப்படிங்கிறப்போ இந்த மாதிரியான ஸ்கோப் அதிகமாக இருக்கிற, ஃப்யூச்சரில் அதிகமாக ஸ்கோப் இருக்கிற ஒரு விஷயத்த இங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, இங்கே உள்ள குழந்தைகளுக்கு, இங்கே இந்த மாதிரியான ஒரு தேர்ட் டயர் சிட்டியில் இருக்கிற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே நம்ம மெயினாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். வந்து ஸோ robotics இல்லாத ஃபீல்டே இல்லை. ஸோ இன்றைக்கி டேட்டுக்கு வந்து மெடிக்கல் டொமைனாக இருக்கட்டும், டிரான்ஸ்போர்ட் டொமைனாக இருக்கட்டும், இல்லைனா செல்ஃப் டிரைவிங் கார்ஸ்லாம் இன்றைக்கி ஃபாரின் கண்ட்ரீஸில் நிறையா எவால்வ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரீசன் என்ன அப்படின்னா, மற்ற ஃபாரின் கண்ட்ரீஸ், மற்ற இடத்துல இருக்கிற ஹியூமன் பாப்புலேஷன்ஸு, ஸோ அதில் இருக்கிற பெர்ஃபெக்ஷன்ஸு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் மைண்டில் வச்சு தான் எல்லாமே வந்து இந்த ஏஐ வேர்ல்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளேயே மூவ் ஆக ஆரம்பிக்குது. ஸோ ஏஐ வேர்ல்டு அப்படிங்கிறது எது, ஏன் ஃபியூச்சர் வேர்ல்டு ஆஃப் ஏஐ அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ நம்ம கூட இருக்க போகிற ஒரு ஹியூமன் இல்லாத, அதாவது லிவிங் பீயிங்கை இல்லாத ஒரு விஷயம் நம்ம கூட வாழப்போகுது. ஸோ அதுதான் வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அந்த ரோபோட்ஸ் அப்படிங்கிறது. இது எல்லாமே நான் மறுபடியும் சொல்றது என்னன்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் தான். ஸோ அது வந்து ஒரு ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் தான் டேட்டாவாக நம்ம ஃபீட் பண்ணி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக நம்ம ஜென்ரேட் பண்ணுறோம். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இதோட ஸ்கோப் ஃப்யூச்சரில் கண்டிப்பான முறையில் எல்லா செக்டார்ஸ்லையும் எமர்ஜ் ஆகிட்டு இருக்கிற ஒரு பெரிய பெரிய டொமைன் தான் இந்த கோர்ஸ். அப்படிங்கிறப்போ இங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு இண்டிவிஜுவல் எல்எம்எஸ் தான் நம்ம ரெடி பண்ணிருக்கோம். இண்டிவிஜுவல் லேர்னிங் பிளாட்ஃபார்ம் தான். ஏன்னா இங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸு ஈவன் ஃபாஸ்ட் லேர்னர்ஸாகவும் இருக்கலாம், ஸ்லோ லேர்னர்ஸாகவும் இருக்கலாம். அவங்களுக்கு இது எல்லாமே ஒரு புதுமையான ஒரு விஷயங்களா இருக்கலாம். ஸோ அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ அவங்களுக்கு ஒரு ஒவ்வொரு லெவலுக்கும் அவங்க என்ன என்ன ஏஜ் இருக்காங்களோ, என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி ஒரு ஒரு லெவல்ஸ் செட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட் படிக்கிறான் அப்படின்னா, ஸோ ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டில் ரோபோட்டிக்ஸில் பேசிக்ஸ்லேருந்து என்ன சொல்லிக் கொடுக்கணுமோ, ஸோ அதை வந்து அந்த ஒன் இயரில் நம்ம அந்த ஒன் இயர் ஒன் அகாடமிக் இயரில் நம்ம கவர் பண்ணி கொடுக்கணும். ஸோ அந்த அகாடமிக் இயரில் ஒரு 30-40 செஷன்ஸ் வந்து டிஃபால்ட்டாக அவங்களுக்கு இருக்கும் ஒவ்வொரு அகாடமிக் இயர்லையும். அப்போ அவங்க அடுத்தடுத்த லெவலுக்கு அவங்க ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகும். ஸோ ஒவ்வொரு லெவல் முடியும் போதும் அவங்களுக்கு கேப்ஸ்டோன் ப்ராஜெக்ட்ஸ் இருக்கும். அந்த ப்ராஜெக்ட்ஸ் அவங்க சப்மிட் பண்ணாதான் அடுத்த லெவலுக்கு போக முடியும். ஸ்டூடெண்ட் ஃப்ரம் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து +2 வரைக்கும் யாருனாலும் படிக்கலாம். So curriculum designed for class 1 to class 12. So curriculum வந்து சிபிஎஸ்சி ஐசிஎஸ்சி அப்ரூவ்டு கரிக்குலம் தான். Even specialised skill development, sorry, skill mind set course code கூட இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்போ இதில் வந்து இவங்க தான் படிக்கணும், அவங்க தான் படிக்கணும். ஈவன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்களுக்கு அடிஷ்னலாக இப்போது ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம ஒரு நார்மலாக கம்ப்யூட்டர் பேசிக்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் ரோபோட்டிக்ஸை எப்படி சின்ன ஒரு பேசிக்காக இன்க்ளூட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கரிக்குலம் டிசைன் பண்ணியிருக்கோம். ஃபீஸ் எப்படி கலெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மந்த்துக்கு வந்து 800 ருபீஸ் கலெக்ட் பண்ணுறோம். ஸோ டிஃபால்ட்டாக இங்கே நமக்கு இங்கே டேர் சென்டரில் ஒரு லேப் செட்டப் இருக்குது. ஸோ அவங்களோட லேர்னிங் பிளாட்ஃபார்மை இங்கே வந்து அவங்க என்னென்ன அந்த லேர்னிங் பிளாட்ஃபார்ம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இங்கே உள்ள லேபில் அவங்க வந்து ஸ்பெஷலைஸ்டு கிட்ஸ் அவங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அந்த கிட்ஸை வச்சு அவங்க அந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுவாங்க.